வணக்கம் நண்பர்களே. இங்கிலீஷில் ஜாகரி ஜாகரி அப்படின்னு சொன்னால் தமிழில் அதுக்கு வெல்லம் அப்படின்ற அர்த்தம் தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இங்கிலீஷில் ஜாகரி அப்படின்னு சொன்னால் சர்க்கரை அப்படின்ற அர்த்தம் தான் வருது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல சர்க்கரைக்கு ஏன் சர்க்கரை அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே இதன் மேலே நான் ஒரு காணொளி பதிவிட்டிருக்கேன், திரும்பவும் அதை பற்றி பார்க்கலாம். சர்க்கரைக்கு ஏன் சர்க்கரை அப்படின்ற பெயர் வந்தது, இதை பற்றி மாசோ விக்டர் ஐயா அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு மொழி ஆய்வாளர், வேர்ச்சொல் ஆய்வாளர். ஸோ மாசோ விக்டர் ஐயா அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இந்த கரும்பை எப்படி அரைப்பாங்க அப்படின்னா, கரும்புலேருந்து தான் சர்க்கரை வருது இல்லையா? ஸோ இந்த கரும்பை அரைக்கிறதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி பழங்காலத்தில் மிஷின்ஸ் இல்லை. அவங்க வந்து இந்த வண்டி சக்கரம் இருக்கு இல்லையா, அதை அந்த வண்டி சக்கரத்துக்குள்ளே இந்த கரும்பை உள்ளே விட்டுட்டு அதை அரைப்பாங்க. ஸோ அது மூல அப்படி அரைக்கிறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கரும்புனுடைய சாறு வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த சக்கரத்தில் இந்த கரும்பை இட்டு அரைக்கிறதுனால தான், சக்கரத்தில் அரைக்கிறதுனால தான் அதுக்கு வந்து சர்க்கரை அப்படின்ற பெயர் வந்ததா மொழி ஆய்வாளர் மாசோ விக்டர் ஐயா அவர்கள் சொல்கிறாரு. சரி, சர்க்கரத்தில் இட்டு அரைக்கிறதுனால அதுக்கு பேர் சர்க்கரை. சரி, இந்த சர்க்கரத்துக்கு ஏன் சர்க்கரம் அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னா, அந்த சர்க்கரம் இருக்கு இல்லையா, அதை வந்து தெளிவாக சொல்லணும் அப்படின்னா சருக்கரம், சருக்கரம் அப்படின்னு சொல்லணும். அதாவது சறுக்கக்கூடிய ஆரம், அந்த சறுக்கக்கூடிய ஆரம் தான் சர்க்கரம் அப்படின்னு மாறுது. சறுக்கு சறுக்குதல் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இன்னொரு இடத்துக்கு வழுக்கிக்கிட்டே போகிறது. ஸோ வழுக்கிறத தான் நாம் வந்து சறுக்குதல் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நகர்தல், வழுக்கிக்கிட்டே நகர்றதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சறுக்குதல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சறுக்கு அந்த சறுக்குதல் தான் தெலுங்குல ஜாரு, நாம் ச சருன்னு சொல்லுவோம், அது தெலுங்குல ஜாரு அப்படின்னு மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி சறுக்கிக்கிட்டே போகும், சறுக்கிக்கிட்டே போகிற ஆரம் தான் சறுக்காரம் அப்படின்னு மாறி இருக்கு. ஆரம் அப்படின்னா வளைவை குறிக்கும். அந்த சர்க்கரம் வந்து வளைவாக இருக்கும். ஸோ அந்த சறுக்கக்கூடிய வளைவாக இருக்கக்கூடிய அந்த ஆரம் தான், அந்த பொருள் தான் சர்க்கரம் அப்படின்ற பெயர் பெற்றது. சரி, இந்த கரும்பை சர்க்கரத்தில் இட்டு அரைக்கிறதுனால சர்க்கரை, சறுக்கக்கூடிய ஆரம் அப்படின்றதுனால சர்க்கரம். இப்போ ஆரம் அப்படின்னு ஒரு சொல் சொன்னோம் இல்லையா, இந்த ஆரம் அப்படின்றது வந்து தமிழ் சொல் தானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது தூய தமிழ் சொல் தான். ஏன்னா ஆரம் அப்படின்ற சொல்ல தமிழ் இலக்கியங்களில் ஒன்றான சிறுபாணாற்று படையில பயன்படுத்தியிருக்காங்க. மணிமலை பனைத்தோல் மாநில மடந்தை அணிமுலை துயல் வரும் ஆரம் போல, மணிமலை பனைத்தோல் மாநில மடந்தை அணிமுலை துயல் வரும் ஆரம் போல அப்படின்ற பாடல்ல ஆரம் அப்படின்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இங்க ஆரம் அப்படின்ற சொல் எந்த பொருளில் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா முத்து போன்ற மாலை அப்படின்ற சொல்ல தான் இந்த ஆரம் அப்படின்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாலை அப்படின்றது வந்து வட்ட வடிவத்தில் இருக்குது, ஆரம் அப்படின்ற சொல் வந்து வட்ட வடிவத்தை தான் குறிக்கும். ஸோ இங்கே ஆரம் அப்படின்றது வந்து மாலையை குறிக்குது. தமிழில் ஆரம் அப்படின்ற சொல் இருக்கு இல்லையா, இது தெலுங்குல ஹாராலு அப்படின்னு இருக்கு. ஹாராலு அப்படின்னா நெக்லஸ் அப்படின்னு அர்த்தம். நெக்லஸ் கூட கழுத்தில் போகிற நெக்லஸ் கூட வளைவா வட்ட வடிவத்தில் தான் இருக்கும். அதனால தான் அதுக்கு ஹாராலு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆரம் தான் தெலுங்குல ஹாராலு அப்படின்னு மாறி இருக்கு. அதே போல் இங்கிலீஷில் ஆர்க் அப்படின்னாலும் சர்க்கிளை குறிக்கும், சர்க்கிளை குறிக்கிறது தான் ஆர்க். அதே போல் ஆர்னமெண்ட்ஸ், இங்கிலீஷில் வந்து நகைக்கு வந்து ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆர்னமெண்ட்ஸ் அந்த சொல் கூட இந்த ஆரம் ஹாராலு அப்படின்ற சொல்லிலிருந்து தான் அந்த ஆர்னமெண்ட்ஸ் அப்படின்ற சொல் வந்திருக்கலாம். ஸோ இந்த ஆரம் அப்படின்னா வளைவை குறிக்கும். இப்போ இந்த சர்க்கரை அப்படின்றது வந்து தமிழ் வேர்டு தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த தமிழ் வேர்டான சர்க்கரைக்கும் இங்கிலீஷ் வேர்டான ஜாகரிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜாகரி அப்படின்ற சொல் எப்படி வந்திருக்கிறதா எட்டிமாலஜியில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சர்க்காரா சர்க்காரா அப்படின்ற சான்ஸ்கிரிட் வேர்டு தான் ஜாகரி அப்படின்னு மாறி இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த சான்ஸ்கிரிட்க்கு அந்த சர்க்கரை அப்படின்ற சொல்லே வந்து தமிழிலிருந்து தான் போயிருக்கு. ஸோ தமிழிலிருந்து போன அந்த சர்க்கரை அப்படின்ற சொல் தான் சான்ஸ்கிரிட்டில் சர்க்காரா அப்படின்னு மாறி இருக்கு. அந்த சர்க்காரா தான் போர்ச்சுகீஸ் லாங்குவேஜில் அந்த சா வந்து ஜாவா மாறுது. சர்க்காரா அப்படின்ற சொல் வந்து ஜாகரா அப்படின்னு மாறுது. அந்த ஜாகரா தான் ஜாகரி அப்படின்னு இங்கிலீஷில் மாறி இருக்கு. ஸோ ஜாகரி அப்படின்ற சொல் வந்து என்னதான் வெள்ளத்தை குறித்தாலும் அதனுடைய மூலத்தை பார்த்தோம் அப்படின்னா, அந்த வேர் சொல்ல பார்த்தோம் அப்படின்னா அது சர்க்கரை அப்படின்ற பொருளை தான் கொடுக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.